எழுச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஜாக்டோஜியோவின் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் சூலூரில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த எழுச்சிமிகு போராட்டத்தில் தலைமையேற்று சீரும் சிறப்புடன் புரட்சிகரமாக செலுத்திக் கொண்டிருக்கும் தோழர் சரவணகுமார் அவர்களை, தோழர் நாகராஜ் அவர்களை, இங்கு கூடியுள்ள ஆசிரிய அமைப்பின் தலைவர்களே, அரசூழியர் சங்கத்தினுடைய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஜாக்டோஜியோவின் வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இங்கு எல்லோரும் சரியான அரசியல் பேசினார்கள். மாவீரன் லெனின் கூறுவார், நமக்கான அரசியலை நாம் பேசவில்லை என்றால் நாம் வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவோம் என்று மாவீரன் லெனின் அன்றே கூறினார். இங்கு பேசிய ஒவ்வொரு தோழரும் தனக்கான நமக்கான அரசியலை சரியாக பேசினார்கள். இறுதியாக தோழர் பழனிசாமி அவர்கள் மிக எழுச்சியுடன் தமிழகத்தின் நிலையையும் இந்திய நாட்டின் நிலையையும் மிக எழுச்சியாக பேசினார். தோழர்களே, குதிரை போராட்டத்தை நான் குழந்தையில் சந்தித்தவன். என்னுடைய தந்தை ஒரு அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர். அவர் சேலம் மாவட்டம். அவருக்கு பொண்ணே கிடைக்கலைங்க. ஏன்னா அந்த காலத்துல வாத்தியாருக்கு யாரும் பொண்ணு தர மாட்டாங்க. ஏன்னா வாத்தியாருக்கு பையங்க தான் வந்து ஏதாவது தோட்டத்துல இருந்து ஏதாவது கத்திரிக்காய் வெண்டைக்காய் கொண்டு வந்து கொடுப்பாங்க. வாத்தியாருக்கு சம்பளமே இல்லை. அவர் பொண்ணு தேடுறாரு. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் எங்க அம்மா ஒரு பொண்ணு கிடைச்சது. ஏன்னா அந்த அம்மாவும் வாத்தியார். அப்ப அந்த வாத்தியாருக்கு ஒரு வாத்தியாரு ரொம்ப மாவட்டம் தேடி கோயம்புத்தூர்ல ஒரு வாத்தியார் அம்மா கிடைச்சாங்க. நான் குழந்தை பருவத்தில் என்னுடைய தாயும் தந்தையும் போராட்ட களத்துக்கு செல்வார்கள். தோழர் பழனிசாமி அவர்கள் மிக சிறப்பாக குறிப்பிட்டார். கையில் ஒரு மஞ்சப்பை ரெண்டு பேருமே வச்சிருப்பாங்க. எந்த ஒரு போராட்ட களத்துக்கு செல்வதாக இருந்தாலும் அவர்கள் வீடு திரும்புவோம் என்று எண்ணி என்றைக்குமே போராட்ட களத்திற்கு சென்றதில்லை. நாங்க வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அப்படிதான் அவங்க வந்து போனாங்க. அந்த காட்சியை நான் என்னுடைய குழந்தை பருவத்தில் கண்டுள்ளேன். தோழர்களே, நம்முடைய போராட்ட களம் மிகவும் எழுச்சியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது. சென்னையில் தலைமைச் செயலகத்தில் அனைத்து ஊழியர்களும் வெளியே வந்து இந்த போராட்ட களத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்னையில் ஆசிரியர் அரசூழியர்கள் தோழர் மாயன் தலைமையில் இந்த போராட்டம் மிக எழுச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் மிக எழுச்சியுடன் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கோவையில் மேட்டுப்பாளையம், அன்னூர், பொள்ளாச்சி மற்றும் நம்முடைய தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம், இன்னும் பல இடங்களில் இந்த ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் மிக எழுச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தோழர்களே. சூலூரிலும் அதே போலதான் மிகவும் எழுச்சியாக இந்த ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட நாடு என்ற பத்திரிகையில் தம்பிக்கு கடிதம் என்று ஒரு கடிதம் எழுதினார். அதில் நம்முடைய சூலூரை அவர் குறிப்பிடுகிறார். சூலூரிலிருந்து சுடலையூர் வரை என்று அறிஞர் அண்ணா குறிப்பிடுவார். அவர் அவருடைய கட்சியில் உள்ள தொண்டர்களுக்காக தம்பிக்கு கடிதம் எழுதினார். அதனுடைய அர்த்தம் நான் சொல்லிவிடுகிறேன். சூலூர் என்பது அனைவருக்கும் தெரியும். சூல் என்றால் கருப்பை என்று பொருள் என்று. நாம் எல்லோரும் சூலூரிலிருந்து வந்தவர்தான், அன்னையினுடைய வயிற்றிலிருந்து வந்தவர்தான். அதற்கு பின் அண்ணா கூறுகிறார், சூலூரிலிருந்து அடுத்து பாலூருக்கு செல்கிறோம் இல்லையா? நாம் பிறந்தவுடன் பால் குடிக்கும் பருவத்திற்கு செல்வதால் அடுத்து பாலூருக்கு செல்கிறோம். அடுத்து நாம் வேலையூர் செல்கிறோம். நன்கு வளர்ந்த பின்பு வேலைக்கு அனைவரும் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் அடுத்து வேலையூர் செல்கிறோம். வேலையூருக்கு பின் சேலையூர் செல்கிறோம். அறிஞர் அண்ணா குறிப்பிடும் போது திருமண, அவர் ஆண்களை குறிப்பிட்டு சொல்லுவது போல திருமணம் சேலையூர் திருமணம் என்ற பருவத்திற்கு செல்கிறோம். அதற்கு பின் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமைந்த பின் சுடலையூர் செல்கிறோம் என்று குறிப்பிட்டார். உங்களுக்கு தெரியும், சுடலை என்றால் சுடுகாடு என்று கூறுவார்கள். நாம் இந்த சூலூரில் அண்ணா தம்பிக்கு கடிதம் எழுதினார். நாம் நம்முடைய முதல்வர் அண்ணா ஸ்டாலின் அவர்களுக்கு அண்ணனுக்கு ஒரு கடிதம் எழுதுவோம். இந்த சூலூரிலிருந்து நாம் இன்று கடிதத்தை நாம் எழுதுகிறோம். இந்த ஆட்சி இன்னும் 6 மாதம் கழித்து சுடலையூருக்கு போகாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த சூலூரில் எழுப்புகின்ற கோரிக்கைகளை நீங்கள் செவிமடுத்து கேட்டு உங்களுடைய ஆட்சி சுடலையூருக்கு போகாமல் நீங்கள் காக்க வேண்டும். தோழர்களே, இங்கு பேசியவர்கள் அனைவரும் குறிப்பிட்டார்கள், 40 எம்எல்ஏ சீட் இப்ப இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி நம்முடைய தபால் ஓட்டு மூலமா தான் வாழுது அப்படிங்கிறத குறிப்பிட்டாங்க. சுருக்கமா நான் அதை முடிச்சிட தோழர். இந்த அரசியல் நான் பேச வேண்டும், லெனின் கூறிய அரசியலை நான் பேசியாக வேண்டும். இதுவரை தட்டி பார்த்தோம். சேகுவாரா சிறப்பாக கூறுவார், தட்டிப்பார் இல்லையில் தகர்த்தெறி என்று கூறுவார். நாம் தகர்த்தெறியும் இடத்தில் நாம் இன்று இருக்கிறோம். 4.5 வருடத்துக்கு மேலாக தட்டி தட்டி பார்த்து விட்டோம். ஆனால் தகர்த்தெறியும் சூழலில் நாம் இன்று கொண்டு வந்து நிறுத்தப்பட்டுள்ளோம். தோழர்களே, நம்முடைய குடும்பத்தை நாம் 6 லட்சம் ஊழியர்கள் இருக்கிறோம். நம்முடைய கணவன் மனைவி அல்லது சேர்த்துக் கொள்வோம் 12 லட்சம் ஊழியர்கள். நம்முடைய குழந்தைகள் ஒருவர் அல்லது இருவரை சேர்த்துவோம், 25 லட்சம் ஊழியர்கள். நம்முடைய பெற்றோரை சேர்த்துவோம், ஒரு 40 லட்சம் நம்முடைய ஓட்டுகள் இருக்கிறது. நாம் அரசியல் பேசுவோம், நமக்கான அரசியலை நாம் உருவாக்க வேண்டும். அந்த காலகட்டத்தில் நாம் இங்கு நிற்கிறோம். இந்த 40 லட்சம் ஓட்டுக்கள் அரசு ஊழியர் ஆசிரியர் ஓட்டுக்கள் வேண்டும் என்றால் நீங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள். சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், சாலை பணியாளர்கள் இந்த ஆட்சிக்கு வந்தபோது எவ்வளவு கோரிக்கைகள் இருந்தாலும் அந்த கோரிக்கைகள் அவ்வளவு அப்படியே இருக்கிறது. இந்த 4.5 வருட ஆட்சியில் நீங்கள் என்ன கோரிக்கைகள் தான் நிறைவேற்றினீர்கள்? ஏதோ இயல் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி 2025க்கு அப்புறம் அதுவும் பின்தேதிட்டு சொல்றீங்க.
அது இப்ப பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் இயல் போட அனுப்பிச்சா டெட் இல்லைங்கிறார். 20 வருஷமா வேலை செஞ்ச ஆசிரியர், இந்த அரசு 20 வருஷமா வேலை செஞ்ச ஆசிரியர், நீ புதுசா வந்து டெட் எழுது. எப்படி வந்து 20 வருஷமா வந்து ஒரு மருத்துவர் வந்து மருத்துவ பணி செய்கிறார் என்றால் அவருடைய காலத்தில் நீட் என்ற தேர்வு இல்லை. அப்பொழுது அந்த மருத்துவர் எப்படி வந்து மறுபடியும் நீட் எழுதினாதான் நீ மருத்துவர் என்ற ஒரு நிலைக்கு நீங்கள் கூறுவீர்களா? அப்ப நீட் எழுதினா மட்டும்தான் மருத்துவர், டெட் எழுதினா மட்டும்தான் ஆசிரியரா? 20 வருடம் பணியில் சேர்ந்து கல்வி நலன் சார்ந்து tamilnadu டில் உழைக்கும் 15 வருடத்துக்கும் 20 வருடத்துக்கு மேல் பணிபுரியும் ஆசிரியர்கள் டெட் எழுதல அப்படின்னா நீ 2 வருஷத்துக்கு வீட்டை விட்டு ஸ்கூலை விட்டு வெளியே போ, கல்வித்துறை விட்டு நீ வெளியே போ, இல்லைங்களா? இது என்ன அநீதி? இதை கேட்டு எந்த மாநிலம் வந்து ஒரு சிறப்பு டெட் அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. நம்முடைய திராவிட மாடல் அரசு உடனே இந்தியாவுக்கு முன்மாதிரியா எப்படி வந்து 2003ல கொடுங்கோல் ஆட்சி செய்த மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் இந்தியாவில் எங்குமே அமல்படுத்தாத அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு புதிய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தினாரோ அந்த ஒரு நிலையை இன்று நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வதில் நிச்சயமாக எல்லளவும் ஐயமில்லாமல் நான் கூறுகிறேன். ஆகவே நம்முடைய 60 லட்சம் ஓட்டுக்கள் நீங்கள் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றினால் உங்களுக்கு நிச்சயமாக போடுவோம். பழைய பென்ஷன் திட்டமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, இதை நிறைவேற்றுங்கள், உங்களுக்கு ஓட்டு உண்டு. இல்லை என்றால் நீங்கள் சுடலையூருக்கு போகும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று கூறிக்கொண்டு இங்கு கூடியுள்ள அனைத்து போராளிகளுக்கும் jactogeo சார்பில் வீர வணக்கங்களை தெரிவித்து நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்கள்.